நடந்து போறோமான்னு தெரியல. ஒரு ஜனநாயகம் என்பது அவன் சாதிக்கான ஜனநாயகம் இல்லை. ஜனநாயகம் என்பது எல்லாருக்கும் பொதுவான ஜனநாயகம் தான் ஜனநாயகம். எல்லாருக்கும் எது பொதுவோ அதுதான் ஜனநாயகம். இன்றைக்கு பாருங்க, மிகப்பெரிய நேஷனல் மீடியாக்கள் அல்லது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் சொல்றோம்னா ஒரு மீடியா ட்ரையல் நடத்தலாம். இவர் தான் போட்டார், இவர் தான் இவங்க அம்மா கூட பேசினாரு, இவர் தான் இவங்க அத்தா கூட பேசினாரு, என்னவோ இவன் அம்மா கூட பேசும் போதும் அத்தை கூட பேசும் போதும் இந்த டிவிக்காரெல்லாம் கூட இருந்தார் போல இன்றைக்கு வந்து ஒரு செய்தியை வெளியிடுகிறார்கள். எங்களுக்கு இந்த சமூகத்துல எத்தனையோ பேர் பொய் கேஸ்ல போறாங்க, வேலை இழக்கிறாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இன்றைக்கு அந்த குற்றம் சாட்டப்பட்ட 3 தம்பிகள் வேலை இழப்பான், ஜெயிலுக்கு போவான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இன்றைக்கு பொது சமூகத்தில் ஒரு கருத்து தூவப்பட்டிருக்கிறது. எஸ்சின்னு சொன்னா, குறிப்பா பறையர்கள்னு சொன்னா அடுத்தவனை கெடுக்கிறதுக்கு தானே கூட முதல்ல கெட்டுப்பான். மற்றவனுக்கு ஒரு கண்ணு போகிறோம்னா இவன் 2 கண்ணு போகிறதுக்கும் இவன் தயாராக இருப்பான். ஒருவனை கெடுப்பதற்கு இவன் வீட்டுல இருக்கிற அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி, குழந்தைங்க கூட பீ தண்ணியை குடிக்கலாம்னு பீயை கலக்கிற கேடுகட்ட சமூகம் இந்த சமூகம் என்று இன்றைக்கு பொதுவெளியிலே நிறுவி இருக்கிறார்கள். அதை யாராவது கேட்கிறோமா? இல்லையே. என்றைக்கு வந்து சிபிசிஐடி விசாரணை முதலில் ஆரம்பித்ததோ அன்றைக்கு ஒரு மூவரை குற்றம் சாட்டினார்கள். அந்த மூவர் தான் இறுதி வரை குற்றவாளிகள் என்று இன்றைக்கு ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு அந்த 3 தம்பிகளும் சொல்றான், இதை விட எங்களை கொன்னுடலாம், இந்த அரசு இதை விட எங்களை கொன்னுடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, ஒட்டுமொத்த சமூகமும் அமைதியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒருத்தங்க சிபிஐ வேணுன்றாங்க, ஒருத்தவங்க வேணான்றாங்க, ஒருத்தங்க சிபிசிஐடியே நல்லா இருக்குன்றாங்க. ஆனால் இதையெல்லாம் கடந்த ஒரு செய்தி, நம்ம முதல்வர் தலித்துகள் மீது பாசமுள்ள முதல்வர், இது வந்து சமூக நீதி ஆட்சி, இந்த சமூகத்தின் மீது பாசம் வைத்துக் கொண்டிருப்பார். எந்த காலத்திலும் தமிழக அரசு தலித்துகளுக்கு எதிராக இருக்காது அப்படின்னு வேற அடிக்கடி சொல்லுகிறாங்க. எங்களுக்கு சிபிஐ மீது நம்பிக்கை இல்லை, ஆனால் சிபிஐ விசாரணை வேண்டும். ஆனால் ஆட்சியும் இந்த பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான ஆட்சி இல்லை. ஒண்ணு இப்படி சொல்லணும், இல்ல அப்படி சொல்லணும். இன்றைக்கு இந்த குற்றவாளிகள் அறிவிக்கப்பட்ட பொழுது இன்று 4-5 நாள் ஆகுது. அந்த மக்கள் எல்லாம் இவர்கள் குற்றவாளிகள் இல்லை அப்படின்னு பின்னாடி நின்று எல்லாரும் போராட்டம் பண்றாங்க. அந்த ஊர் வந்து இன்னைக்கு ஐசோலேட் பண்ணப்பட்டிருக்கு, தமிழகத்திலிருந்து அந்த ஊர் துண்டிக்கப்பட்டிருக்கு. எனவே இது வந்து விருது வழங்கும் விழாவாக இருந்தாலும் நம்முடைய அரசியல் என்பது எல்லா விஷயங்களும் கலந்து இருக்குது. நாம இதை அப்படியே வந்து ஈஸியா கடந்து போய்விட முடியாது. ஒரு அரசாங்கம் ஒரு குற்றவாளின்னு ஒருத்தர் அறிவிக்குது, அந்த ஊர் மக்களும் சரி அந்த கிராம மக்களும் சரி இவங்க குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பெரும்பான்மையான இருக்கிற பொதுமக்களும் இந்த சமூகத்தில் இருக்கிற எல்லாரும் சொல்றாங்க இவர்கள் குற்றவாளியாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை, இதில் ஏதோ நடந்திருக்குதுன்னு அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருதுன்னா என்னோட சந்தேகத்தை தீர்க்க வைக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை தானே.
ஏன் அரசாங்கம் தானே, நான் இந்த அரசாங்கத்தின் கீழே தானே இருக்கிறேன். அப்படி இருக்கிற போது நாங்கள் எல்லாம் கேட்கிற அந்த சிபிஐ விசாரணைக்கு அரசு உத்தரவிடணும். இப்போ நீங்க சொல்றீங்க இவர்கள் தான் குற்றவாளின்னு சொல்றீங்கல்ல, சரி, சிபிஐ விசாரிச்சா வேற யாரெல்லாம் குற்றவாளி சொல்லிடுமா? உண்மையிலே குற்றம் செய்தவராக குற்றம் செய்தவர்கள் இவராக இருந்தால் திரும்பவும் விசாரணையில் இந்த மூஞ்சி இந்த 3 பேர் தானே மாட்டுவாங்க. அப்படி மாட்டினால் நாங்கள் தமிழக அரசுக்கு எங்கள் இரு கரத்தை தூக்கி இந்த சமூகம் நன்றியை தெரிவிச்சுட்டு போகுது. இதுல என்ன இருக்குது? தமிழக அரசு மீது இங்கே குறை சொல்லலாம், இந்த அரசுக்கு எதிரானவன், இந்த திராவிடத்துக்கு எதிரானவன் ஒரு பழியை நாங்கள் சுமப்பதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே இந்த அரசு உடனடியாக வேங்கை விவகாரத்தில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். இங்க இருக்கிற இதை ஏன் சொல்றேன்னா, இன்றைக்கு வந்து பொது சமூகத்துல இந்த எஸ்சி பறையர்னால இவங்க என்ன வேணாலும் செய்வாங்க என்ற மாதிரி இங்கே ஒரு நிறுவனம் இங்கே நிறுவி இருக்கிறது. எனவே அப்படிலாம் நாங்கெல்லாம் இல்லைங்க. நீங்க பாருங்க, ஏதாவது ஒரு தெருவில் எவனாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்தா கூட சேரில் தான் ஓடும், ஐயோ யார் பெத்த புள்ளியோ அடிபட்டுடுச்சுன்னு. அப்படி இந்த சமூகத்தின் தாய் சாதியாக இருக்கிற நாங்க குடிக்கிற தண்ணியிலே மலத்தை கலப்பாங்க அப்படின்னு இன்னைக்கு வந்து நிறுவ நினைக்கிறார்கள். எனவே இதற்கு எல்லாரும் குரல் கொடுக்கணும். இன்னைக்கு வந்து விருதுங்கிறது ஒரு அங்கீகாரம். அந்த அங்கீகாரம் எதற்காக கொடுக்கப்படுது? நீங்க வந்து ஜனநாயக ரீதியில் இருப்பவர்கள் என்பதற்காக இந்த அங்கீகாரம் கொடுக்கப்படுகிறது. இப்படி அங்கீகாரம் வாங்கிய நாமே இந்த அசிங்கத்தை வாய் திறக்கவில்லை என்று சொன்னால் எதுவுமே இல்லாத மக்கள் எப்படி நினைப்பாங்க? ஆமா ஆமா உண்மைதான், இவங்க செஞ்சிருப்பாங்க, அந்த மாதிரி ஆள் தான் அப்படின்னு ஒரு பொது சமூகத்தில் ஒரு சிந்தனை வந்துவிடும். எனவே இதை தயவு செய்து நீங்கள் கண்டிக்க வேண்டும். தயவு செய்து நான் வந்து இவர் தான் குற்றவாளி அவர் தான் குற்றவாளிலாம் சொல்ல, ஏற்கனவே இந்த சமூக மக்கள் வந்து புகார் கொடுத்தாங்கன்னா இவன் சும்மாவே புகார் கொடுப்பான், இவங்களுக்கு ஆனாலும் இதே தான் வேலை அப்படின்னு ஒரு சிலர் இந்த சமூகத்தில் கிளறி விடுறான். அதை உறுதிப்படுத்தும் விதமாக இன்றைக்கு இந்த அரசின் நடவடிக்கை நடந்திருக்கிறது. எனவே இங்க இது வந்து வேங்கை வயலுங்கிறது ஏதோ ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களின் அரசியல் இல்லைங்க, இது ஒரு சமூகத்தின் அரசியல் இல்லை. இன்றைக்கு நாங்க மற்ற சமூகத்தின் மீது, மற்ற சமூகம் எங்கள் மீது வெறுப்பை மூழ்ந்தாலும் சரி, நாங்கள் அந்த சமூகத்தின் மீது வெறுப்பை மூழ்ந்தாலும் சரி, அது ஒரு சமூக அமைதியை இங்கே கெடுக்கும். இந்த சமூகம் அமைதியாக வாழ வேண்டும், இந்த சமூகம் ஒன்று ஒன்றா வாழ வேண்டும். எனவே நாம் இதற்கெல்லாம் ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியை நடத்தி மிகப்பெரிய வேலையை செய்த நம்ம ஏப்ரல் 14 சசிகுமார் அவர்களுக்கும், இதனை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற வழக்கறிஞர் அன்பு சகோதரர் அன்பில் பொய்யாமொழி அவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி ஒரே இடத்துல பட்டியல் சமூக தலைவர்களையும் பிற சமூகத்தில் இருக்கிற தலைவர்களையும் ஒருங்கிணைத்து உட்கார வைப்பதே தமிழகத்திலே ஒரு பெரும் சிக்கலாக இருக்கிற நிலையில் அந்த சிக்கலை இலகுவாக கையாண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்து முடித்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி, வணக்கம்.